நந்தவனபுரோன்ற கிராமத்துல chandrika, ஹரிதான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க அப்பா பேரு கேஷவ். கேஷவ் அவரோட பொண்ணுங்களை பாசமா பார்த்துப்பாரு. அவர் தள்ளு வண்டியில காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு வழக்கம் போல காலையில எந்திரிச்சு வியாபாரத்தை பார்க்க கிளம்பிக்கிட்டு இருந்தாரு கேஷவ். அப்ப ஹரிதா வந்து, அப்பா அப்பா, இன்னைக்கு சாயந்தரம் சீக்கிரமா வந்துருங்கப்பா, நம்ம 3 பேரும் சேர்ந்து சினிமா போலாம் அப்படின்னு ஹரிதா கேஷவ் கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு கேஷவ் சிரிச்சுக்கிட்டே,
அம்மாடி ஹரிதா, சாயந்தரம் நான் வரும்போது சினிமா டிக்கெட்டை வாங்கிட்டே வந்துடுறேம்மா.
சரிங்கப்பா சரி அப்படின்னு சொன்னதும் ஹரிதா சந்தோஷப்பட்டா. கேஷவ் அதுக்கப்புறம் தள்ளு வண்டியில காய்கறி எடுத்துக்கிட்டு வியாபாரம் பண்ணிட்டு முடிச்சிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி இப்படி யோசிச்சாரு.
ஐயோ, நான் வேற என் சின்ன பொண்ணு ஹரிதாக்கு சினிமாக்கு கூட்டிட்டு போறேன்னுட்டு வாக்கு கொடுத்துருக்கேன். இப்ப மட்டும் நான் டிக்கெட் வாங்கிட்டு போலனா என்ன கொன்றுவா அவ
அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேஷவ் சினிமா தேட்டருக்கு போய் 3 டிக்கெட்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். வீட்டில் அக்காவும் தங்கச்சியும் அப்பாக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஜாலியாக சினிமா போகலான்னுட்டு அப்பா வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கேஷவ் நடந்து வரும்போது வழியில் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த ஆக்சிடென்ட்லேயே இறந்து போயிட்டாரு. விஷயத்தை கேள்விப்பட்ட அக்கா தங்கச்சி பதறி போய் அவர் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அப்புறம் எல்லாம் முடிஞ்சுது. அப்புறமா அக்கா தங்கச்சிங்களை பார்த்துக்க யாரும் இல்லை. கடன் கொடுத்தவங்க எல்லாம் அவங்க பூமி நிலம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அவங்க கிட்ட இருந்து. இதெல்லாம் நினச்சி ரொம்பவும் அழுதுகிட்டு இருந்தாங்க ஹரிதாவும் chandrikaவும். அக்கா, என்னக்கா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு? அப்பா விட்டுட்டு போயிட்டாரு, நிலத்தையும் கடன் கொடுத்தவங்க வாங்கிட்டாங்க. எப்படிக்கா இப்போ நம்ம படிக்க போகிறோம்? இப்படி ஒரே நாளில் வாழ்க்கையே மாறிடுச்சே அப்படின்னு ஹரிதா அழ ஆரம்பிச்சா. அப்ப chandrika, ஏன் ஹரிதா இப்படியெல்லாம் பேசுகிற? படிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி பேசுகிற, அப்படி எதுவும் சொல்லாத. அக்கா, நம்ம என்னக்கா பண்ணி பொழைக்க போகிறோம் இப்போ? இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை ஹரிதா. அப்பா படிக்கல, ஆனால் அவர் நம்மளை காப்பாற்றல, நம்மளை வாழ வைக்கல. ஆமாக்கா, அப்பா படிக்கலல்ல? ஆமாம், அப்பா இவ்வளோ நாள் தள்ளு வண்டியில் காய்கறி விற்று தானே நம்மளை படிக்க வச்சுக்கிட்டே இருந்தார், குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டாரு. ஆமாக்கா, நம்ம கூட அப்பா மாதிரி ஏதாவது பண்ணணும்க்கா. நம்மளால முடியுன்றதே நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. ஏதாவது பண்ணலாம்க்கா, நம்மளும் காய்கறி வியாபாரமே பண்ணலாம். ஆ, இப்போதான் நீ தெளிவாகவே ஆயிருக்க. சரி வா, நம்ம வாழ்க்கையை வாழ்றத பார்க்கலாம். அப்படி 2 பேரும் முடிவெடுத்து அவங்க அப்பா தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு காய்கறி எல்லாம் வச்சுக்கிட்டு வியாபாரத்தை பார்க்க கிளம்புனாங்க. இப்படி அவங்க வியாபாரம் பண்ணி நல்லபடியாக வாழ்ந்தாங்க. அக்கா, நம்ம இப்போ தினமும் சம்பாதிக்கிறது தினமும் செலவுக்கே பத்துதேக்கா. அதுக்கப்புறம் எதுவுமே நம்மளால சேர்த்து வைக்கவே முடியல. அப்பா எப்படிக்கா இவ்வளோ நாள் எல்லாத்தையும் சமாளிச்சாரு? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருல. ஆமாம் ஹரிதா, நான் கூட அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி நம்ம சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா எப்போ முன்னேறது, எப்போ நம்ம சொத்தை எல்லாத்தையும் மீட்டு எடுக்கிறதுனே புரியல.
அப்படி ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி தூங்க போயிட்டாங்க. பேசிக்கிட்டே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதோ காய்கறி எல்லாத்தையும் தள்ளு வண்டியில் எடுத்துக்கிட்டு அதை வியாபாரம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். எல்லா தெரு வேற ஊருக்கெல்லாம் போய் வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ அக்கா, என்னால் முடியாதுக்கா, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. வயிறில் சாப்பாடு போட்டாதான் என்னால் முடியுமே. அப்படி ஹரிதா பசியோட ரோட்லேயே உட்காந்துட்டா. அதை பார்த்த chandrika, ஹரிதா ஏன் நிலைமையும் அதான், எனக்கும் பயங்கரமாக பசிக்குது, பசியை தாங்க முடியல. பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தா அங்கே போய் சாப்பிடலாம், வா ஹரிதா. ஐயோ அக்கா, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலன்னு சொல்கிற, நீ வேற. சரி அப்படியா, அப்பனா நீ தள்ளு வண்டியில் உட்காந்துக்கோ, நான் உன்னை தள்ளிக்கிட்டே போகிறேன் ஹரிதா. அக்கா ரொம்ப நல்ல அக்கா தான் நீனு, உனக்கு வலி இருக்காது. அதுக்கப்புறம் ஹரிதா போய் அந்த தள்ளு வண்டியில் உட்காந்துக்கிட்டா. chandrika அவளை தள்ளிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தா. வண்டி தள்ளிக்கிட்டே போகும்போது கொஞ்ச தூரத்தில் ஒரு டிஃபன் சென்டர் ஒன்று ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிர் வந்தது ஹரிதாக்கு. அக்கா அக்கா அங்கே பாருக்கா, டிஃபன் எல்லாம் விற்கிறாங்க, நம்மளும் அங்கே போகலாங்க்கா வா. ஆமாம் ஹரிதா, நானும் அதை பார்த்துட்டேன், வா போகலாம் அங்கே. அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே போய் அந்த கடையில் விற்கிற டிஃபனை வாங்கி சாப்பிட்டாங்க. அப்பாடா, இப்போதான் மூச்சே வந்த மாதிரி இருக்குக்கா, வா போலாம் அப்படின்னு ஹரிதா மறுபடியும் தள்ளு வண்டியில் போய் உட்காந்துக்கிட்டா. ஆனால் chandrika மட்டும் அந்த டிஃபன் சென்டரை பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா. chandrika அங்கே பார்க்கறத கவனிச்ச ஹரிதா அவகிட்ட, என்னக்கா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னும் சாப்பிட போறியா என்ன? ஒன்றும் இல்லை ஹரிதா, நம்ம தள்ளுவண்டியில் காய்கறியை வச்சு தெரு தெருவா வேற ஊருக்கெல்லாம் போய் விற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க பாத்தியா சின்னதாக ஒரு வண்டியை போட்டு அதில் டிஃபன் பண்ணி விற்கிறாங்க. அவங்க எங்கேயும் போகல, ஆனால் ஜனங்க அவங்கள தேடி வராங்க. அதை தான் யோசிச்சேன். ஆமாக்கா, நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இப்பயே அதை யோசிக்கிற? இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு யோசனை என்னன்னா, இனிமேலாவது நம்ம தள்ளு வண்டியில் வீடு வீடாக தெரு தெருவாக போய் விற்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸை யோசிக்கலாம் ஹரிதா. நீ என்ன அதை பற்றி? ஆமாக்கா, நானும் நல்லா இருக்குன்னு தான் யோசிக்கிறேன். ஆனால் நம்ம ஊரில் தான் ஏற்கனவே நிறைய டிஃபன் சென்டர் இருக்கே, அப்படி இருக்கும் போது நம்மளது எப்படி நடக்கும்? ஆமாம் ஹரிதா, நம்ம போடுற வண்டியில் பேசாமல் omlet, maggi அப்படியெல்லாம் விற்கலாம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அக்கா உனக்கு நல்ல அறிவு இருக்கு, சூப்பரான ஐடியா கொடுத்துருக்கக்கா. வா வா, வீட்டுக்கு போய் இதை பற்றி நம்ம நிறைய பேசி நல்ல முடிவாக எடுக்கலாம் வாக்கா. அப்படி அந்த ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் பழங்களை தள்ளு வண்டியில் வச்சுக்கிட்டு தள்ளி போய்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க பிஸ்னஸ் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும், ஹரிதா நம்ம பிரெட் omlet அதுக்கப்புறம் மசாலா ஆம்லெட்டுன்னு விதவிதமாக விற்றோன்னா தான் நம்ம நல்லா ஃபேமஸ் ஆக முடியும். அப்போ தான் எல்லாரும் நம்ம கடைக்கு வருவாங்க. ஆமாக்கா, நீ omlet எல்லாம் பண்ண, maggi எல்லாம் நான் பண்ணுறேன். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து அவங்க ஊர்லேயே ஒரு மரத்து கீழே omlet, maggi இதெல்லாம் அவங்க நினச்ச மாதிரியே விதவிதமாக பண்ணி விற்க ஆரம்பிச்சாங்க.
அட, இவங்க பண்ற ஆம்லெட் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இவ்ளோ ருசியா சாப்பிட்டதே இல்ல. ஆமாண்டா, கரெக்டா சொன்ன. நம்ம ஊர்லயே இந்த மாதிரி maggi ஆம்லெட் எல்லாம் யாரும் விக்கிறது இல்ல. இவங்க கையில ஏதோ ஒரு நல்ல சக்தி இருக்கு. அதான் இவங்க மாயம் பண்ணி சூப்பரா விக்கிறாங்க எல்லாத்தையும்.
அப்படி எல்லாரும் அவங்க கடையில் வந்து சாப்பிட்டு அவங்கள புகழ்ந்து தள்ளிட்டு போனாங்க. இதனால நல்ல லாபத்தை பார்த்தாங்க அக்கா தங்கச்சிங்க. காசு வரதை பார்த்து ஹரிதாக்கு கொஞ்சம் திமிரும் வந்தது. ஒரு நாளைக்கு அவ அக்கா chandrika கிட்ட இப்படி சொன்னா, அக்கா, இந்த காசு எல்லாம் நான் பண்ற maggi நூடுல்ஸ்னால தான் வருது இல்லக்கா. ஆனால் ஜனங்க யாரும் omlet எல்லாம் நீ செய்கிறத சரியாகவே சாப்பிட்றதில்ல. நல்ல ருசியாக பண்ணாதானே எல்லாரும் சாப்பிடுவாங்க அப்படி chandrika கிட்ட சொன்னா ஹரிதா. ஹரிதா, ஏன் அப்படியெல்லாம் பேசுகிற? ஜனங்க ஆம்லெட்டை கூட ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. maggi யை விட அதுதான் நல்லா போகிற மாதிரி எனக்கு தோணுது. அக்கா, என்னக்கா சொல்கிற நீனா? நான் செய்கிற maggi யை தான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க. omlet எல்லாம் யாரும் சீன்றதே இல்லை. நான் இப்படி வியாபாரம் பண்ணுறதுனால தான் நம்ம குடும்பமே நடக்குது, நல்ல வருமானமும் வருது. என்ன ஹரிதா, ஒன்றுது என்னதுன்னெலாம் பிரித்து பேசுகிற? எல்லாமே நம்மளது தானே? அதெல்லாம் இல்லைக்கா, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் என்ன பேச்சு? காலையில் வேணா நீ omlet விற்றுக்கோ, ராத்திரி ஆனால் நான் maggi விற்றுக்கிறேன். இப்படி தனித்தனியாக ரெண்டு பேரும் வியாபாரத்தை பார்த்துக்கலாம். அப்படி ஹரிதா chandrika கிட்ட சண்டை போட்டா. chandrika ஹரிதாவை சமாதானப்படுத்த எல்லா முயற்சிகளையும் எடுத்தா. ஆனால் ஹரிதா chandrika சொல்கிற எதையுமே கேட்கல. இந்த சண்டையால் chandrika காலையில் omlet விற்கிறதுமா, சாயந்தரம் ஆனதும் நூடுல்ஸ் விற்கிறதுமா ஹரிதா இருந்தா. ஆனால் ஜனங்களுக்கு ஒவ்வொரு தேவை இருந்தது.
ஹரிதா, உங்க அக்கா chandrika இல்லையா? ஆம்லெட்டும் இல்ல போல இருக்கே. chandrika, உங்க தங்கச்சி ஹரிதா இல்லையா? நூடுல்ஸ் இல்ல போல இருக்கு.
இப்படி ஜனங்களோட தேவை விதவிதமாக இருக்கும் போது ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணால் ஒன்றா தான் பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஹரிதா அவ செஞ்ச தப்பை உணர்ந்து உடனே போய் chandrika கிட்ட மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் பழையபடி ஒன்றாவே சேர்ந்து கடையை நடத்தினாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு மீட்டு எடுத்தாங்க அவங்களோட வீடை. அவங்க அப்பா கனவை நினைவாக்குனாங்க. ஒரு தடவை நந்தவனபுரோன்ற கிராமத்தில் chandrikaன்னு ஒரு பொண்ணு காய்கறி வாங்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த சமயம் அந்த பக்கமாக ஒரு லக்ஸரி கார் ஒன்று போச்சு. அதை பார்த்து வியந்தாங்க கிராமத்து ஜனங்க.
டேய், இது காரா இல்ல பயங்கரமான பங்களாவாடா? சூப்பரா இருக்கே. ஆமாண்டா, அந்த கார் பார்க்கவே சூப்பரா இருக்கு. அதெல்லாம் பயணம் செஞ்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி காரை இந்த கிராமத்துல நான் பார்த்ததே இல்லடா. இப்பதான் பாக்குறேன்.
அப்படி எல்லாரும் அந்த காரை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. chandrika கூட அந்த காரை ரொம்ப ஆச்சரியமாக வியந்து பார்த்துக்கிட்டு இருந்தா. நேராக அந்த கார் வந்து chandrika முன்னாடி வந்து நின்னுது. Chandrikaவுக்கு ஒன்றும் புரியல. அந்த கார்லேருந்து ஒரு பொண்ணு ஒருத்தி இறங்குனா. அவ கூலிங் கிளாஸ்லாம் போட்டிருந்தா. அவ பார்க்க பயங்கர மாடர்னாக கூலிங் கிளாஸ், ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போட்டிருந்தா. chandrika கிட்ட வந்து அந்த பொண்ணு இப்படி சொன்னா, என்ன chandrika, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு அந்த பொண்ணு chandrikaவை கேட்டுச்சு. chandrika ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என் பேரு எப்படிம்மா உனக்கு தெரியும்? அப்ப அந்த பொண்ணு கூலிங் கிளாஸை கழட்டிட்டு, என்ன chandrika என்னையே மறந்து போயிட்டியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதும் chandrika அந்த பொண்ணை நல்லா உத்து பார்த்து, ஏ கீதா. நான் ஏ கீதா கிடையாது, 2 பிஸ்னஸ் கம்பெனிக்கு ஓனர் கீதா, ஆண்டர்பிரினர் கீதா, இந்த லக்ஸரி காரோட ஓனர் நான் தான் அப்படி ரொம்ப பெருமையாக சொன்னா கீதா. அதுக்கு chandrika ரொம்ப சந்தோஷப்பட்டு, கீதா எவ்வளோ மாறி போயிட்ட, நான் உன்னை ஞாபகம் கூட வச்சுக்கல தெரியுமா, ஆனால் என்ன எப்படி நீ ஞாபகம் வச்சுக்கிட்ட அப்படின்னு chandrika கேட்டா. அதுக்கு கீதா, நீ என்ன மறந்துடலாம் chandrika, ஆனால் நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? உன்னால காலேஜில் நான் எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன், அதான் என் சக்ஸஸை உன் முன்னாடி காட்டிட்டு போகலான்னு வந்திருக்கேன் chandrika அப்படின்னு சொன்னா கீதா. ஆனால் chandrika கீதா சொன்ன எதையுமே பொருட்படுத்தாம, நீ இன்னும் மாறவே இல்லை கீதா, சரி வா என் வீட்டுக்கு போகலாம். ஆமாம் ஆமாம் வரேன், நீ எந்த மாதிரி ராஜ்பவனில் இருக்கன்னு நான் பார்க்க தேவையில்ல, சரி முதல்ல வந்து என் காரில் உட்காரு அப்படின்னு கீதா சொன்னதும் அதுக்கு chandrika, ஒரே ஒரு நிமிஷம் கீதா, என் தங்கச்சி வர நேரம் ஆயிடுச்சு, அவ வந்தோன்னே 3 பேரும் சேர்ந்து போலாம். ஆமால உனக்கு தங்கச்சி கூட இருக்குல்ல, அதை மறந்துட்டேன். அந்த சமயம் கரெக்டாக அங்கே ஹரிதா வந்தா. ஹரிதா, இவ பேரு கீதா, இவ என்னோட காலேஜ் இல்லை பழைய ஃப்ரெண்டு. நான் ஒன்றும் பழைய ஃப்ரெண்ட் இல்லை ஹரிதா, எப்பயும் மறக்க முடியாத ஃப்ரெண்டு. சரி வாங்க உங்க ராஜ்பவனுக்கு போகலாம். கீதா சொல்றது புரியாம ஹரிதா முழிச்சுக்கிட்டே chandrikaவை பார்த்தா. அப்ப chandrika, ஹரிதா அந்த கார்ல ஏறு, நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு chandrika சொன்னதும் 3 பேரும் போய் கார்ல உட்காந்தாங்க. 3 பேரும் கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஹரிதா கார்ல இருக்க இன்டீரியரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அக்கா இந்த கார் சூப்பரா இருக்குல்ல? ஹரிதா சொன்னதை கேட்ட கீதா நக்கலா சிரிச்சுக்கிட்டே, எஸ் ஹரிதா, நான் இந்த காரோட இன்டீரியருக்கு மட்டும் 5 லட்சம் செலவு பண்ணிருக்கேன் தெரியுமா? உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் 5 லட்சத்துல வீடே கட்டுவீங்கல்ல அப்படின்னு கீதா சொன்னதும் ஹரிதாக்கு பயங்கரமா கோவம் வந்து chandrikaவை பார்த்தா. அதுக்கப்புறமா அவங்க வீடும் வந்துருச்சு. 3 பேரும் கார்ல இருந்து இறங்குனாங்க. கீதா, இதுதான் கீதா எங்க வீடு, சரி வா வீட்டுக்குள்ள போலாம். வாட், இது வீடா? 4 கம்பியை வச்சு கூரை போட்டா அதுக்கு பேரு குடிசை. நாங்க இருக்கிறதுலாம் வீடு தான், இது பேரு குடிசை. சரி வா, உள்ள என்ன ஆச்சரியம் இருக்குன்னுட்டு பார்க்கலாம் வா அப்படி நக்கல் பண்ணிக்கிட்டே கீதா chandrikaவோட வீட்டுக்குள்ள போனா. அவங்க வீட்டில் உட்கார்றதுக்கு கூட சேர் இல்லை, வெறும் பாய் மட்டும்தான் இருந்தது. அப்போ கீதா, வாட் chandrika, ஓ வீட்டில் உட்கார்றதுக்கு ஒரு சேர் கூட இல்லையா என்ன? எதுக்கு இருக்க போது, என் தலை மேலே ஏறி உட்காரணும்னு நினச்சேன், அதான் கடவுள் ஒன்று இப்படி வச்சிருக்காரு அப்படின்னு கீதா சொன்னதை கேட்ட ஹரிதா, என்னங்க நீங்க, நானும் கார்ல வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க. எங்க அக்கா உங்களை என்ன பண்ணா? அப்படி ஹரிதா கோவமா கேட்கவும் அதுக்கு கீதா சிரிச்சுக்கிட்டே, ஆ நல்ல கேள்விதான் கேட்டிருக்க நீனு. The great student சந்திரிகாவோட தங்கச்சி தானே நீனு, சொல்றேன் கேளு. அப்படி கீதா அவங்க காலேஜில் நடந்த கதையை அவகிட்ட சொல்லிட்டு இருந்தா. Chandrika, நீ 100க்கு 99 வாங்கியிருக்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சந்திரிகாவை பார்த்து படிக்க கற்றுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கீதா இங்கே வா அப்படின்னு டீச்சர் கூப்பிட்டோன்னே கீதா டீச்சர் முன்னாடி வந்து நின்னா. கீதா, என்ன எழுதியிருக்க எக்ஸாம்ல? 100க்கு பாதி மார்க் கூட வரல. Chandrika இங்க வாமா கொஞ்சம். டீச்சர் அப்படி கூப்பிட்டோன்னே Chandrika அவங்க முன்னாடி வந்து நின்னா. Chandrika, கீதாவை 10 அற அற. அப்ப Chandrika கீதாவை அறையாம டீச்சரையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்ப டீச்சருக்கு பயங்கரமா கோவம் வந்து Chandrika கிட்ட, Chandrika இப்ப நீ அடிக்க போறியா இல்லையா, இல்ல நான் உன்னை அடிக்கவா? அப்படி டீச்சருக்கு பயந்துட்டு கீதாவை அரைஞ்சா Chandrika. இப்படி தினமும் Chandrika கிட்ட ஏதோ ஒரு வகையில அடி வாங்கிக்கிட்டு இருந்தா கீதா. ஆனா Chandrika மேல எந்த தப்பும் இல்லை. இதை பார்த்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கீதாவை கேலி பண்ணி சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திரிகாவோட பேரண்ட்ஸ் இறந்து போயினதுனால அவ படிப்பை நிப்பாட்டிட்டு அவ தங்கச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தா. கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தா. ஆ பாத்தியா Chandrika, நீ எனக்கு எவ்வளோ பண்ணியிருக்கன்னுட்டு. எப்பயும் நேரம் ஒரே மாதிரி இருக்காது. கடவுள் நமக்கு நல்லது தான் செய்வார். ஆனால் எப்படி இருக்க பாத்தியா? ஆ சரி சரி, நான் தீபாவளிக்காக கொஞ்சம் கேண்டில்ஸ் வாங்கியிருக்கேன். எப்படியும் உங்கள் குடிசையில் தீபம் தானே ஏற்றணும், அந்த கேண்டில்ஸ் உங்களுக்கு தரேன். அப்படி கொஞ்சம் கேண்டில்ஸ் அவங்க கிட்ட கொடுத்துட்டு கீதா அங்கேருந்து போயிட்டா. ஆனால் ஹரிதாக்கு அதுக்கப்புறம் ரொம்ப அவமானமாக இருந்தது. அக்கா என்னக்கா நீனு அந்த கீதா உன்னை அந்த பேச்சு பேசுறா, நீ அமைதியா இருக்கா, அவகிட்ட எதுவும் பேசாம. பணக்காரின்ற திமிரு அவளுக்கு, அந்த திமிரை எப்படியாவது நம்ம அடக்கணும்க்கா. ஹரிதா எதுக்கு இப்படி ஆவேசமா பேசுற, விடு விட்டு தள்ளு அப்படின்னு சொன்னா Chandrika. ஆனா ஹரிதா மட்டும் அதுக்கு ஒத்துக்கல. அக்கா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த கீதாவை விட பெரிய கார் வாங்கி அதை அவகிட்ட காட்டணும்க்கா அப்படின்னு சொன்னா ஹரிதா. அன்னைக்கு ராத்திரி Chandrika கீதா கொடுத்த கேண்டலை தான் வீட்டில் ஏற்றி வச்சா. அந்த கேண்டலை பார்த்ததும் ஹரிதாக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்தது. அப்ப அவ, அக்கா எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா ஒன்று தோணி இருக்குக்கா. எப்படியும் தீபாவளி தானே வரப்போகுது, நம்ம ஏன் அந்த சமயத்தில் அழகழகான கேண்டில்ஸ் தயாரித்து விற்கக்கூடாது? ஹரிதா அப்படி சொன்னோன்னே Chandrika யோசிச்சு அவகிட்ட இப்படி சொன்னா, ஹரிதா உன் ஐடியா எல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனால் கேண்டில்ஸ் பண்ணணும்னா அதுக்கு நமக்கு மெழுகு தேவை. அதெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு சேர்த்து வச்சிருந்த காசுல கொஞ்சம் மெழுகு வாங்கிட்டு வந்தா ஹரிதா. அதை வச்சு அவங்க கொஞ்சம் கேண்டில்ஸை தயார் பண்ணாங்க. ஹரிதா, இந்த கேண்டில்ஸ் எல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனால் இதில் என்ன வித்தியாசம் இருக்கு? வித்தியாசம் இருந்தால் தான் ஜனங்க வாங்குவாங்க. Chandrika அப்படி சொன்னோன்னா ஹரிதா யோசிச்சு அந்த கேண்டில்ஸ்லேருந்து நறுமணத்துக்காக நிறைய விஷயங்களை சேர்த்தா ஹரிதா. ஹரிதா இப்போ அந்த கேண்டிலை ஏற்றி பாரு. உடனே ஹரிதா அந்த கேண்டிலை ஏத்துனா. அந்த கேண்டில்ல இருந்து நல்ல நறுமணம் ஒன்று வந்தது.
அக்கா, இந்த கேண்டில்ல இருந்து பர்ஃப்யூம் ஸ்மெல் வர மாதிரி இருக்கு. ஆஹா, சூப்பரா இருக்குக்கா. அப்படி அவங்க அந்த கேண்டில்ஸை கொண்டு போய் விற்க ஆரம்பிச்சாங்க. மெல்ல மெல்ல ஜனங்க வந்து அந்த கேண்டில்ஸ் பிடிச்சி போய் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்ப chandrika ஹரிதா கிட்ட, ஹரிதா, இந்த கேண்டில்ஸ் எல்லாம் எதுக்கு ஒரே கலர்ல இருக்கணும்? chandrika அப்படி சொன்னோன்னா ஹரிதா விதவிதமான கலர்ல கேண்டில்ஸை தயாரிச்சா. அட, இந்த கேண்டில்ஸ் எல்லாம் விதவிதமா சூப்பரா இருக்கே, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. முதல்ல இதை வாங்கி வீட்டில் ஏத்தணும். அப்படி ஜனங்க எல்லாரும் அக்கா தங்கச்சி செஞ்ச கேண்டிலை வாங்கிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம ஏன் இந்த கேண்டில்ஸ் எல்லாத்தையும் பொம்மை ஷேப்லலாம் செய்யக்கூடாது? அப்படி பொம்மை ஷேப்பில், பூ ஷேப்பில், நாய்க்குட்டி ஷேப்லலாம் கேண்டில்ஸ் விற்க ஆரம்பிச்சாங்க அக்கா தங்கச்சிங்க. அக்கா தங்கச்சி செய்கிற கேண்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. பொம்மை கேண்டில் எல்லாம் குழந்தைங்கள ரொம்பவும் அட்ராக்ட் பண்ணுச்சு. இப்படி படிப்படியாக முன்னேறி அவங்க கேண்டில் பிஸ்னஸ் சூப்பராக போச்சு. பெரிய லாபம் வந்தது அக்கா தங்கச்சிங்களுக்கு. அந்த காசில் ஒரு நல்ல காரும் வாங்கினாங்க. அந்த காரை எடுத்துக்கிட்டு கீதாவை பார்க்க போனாங்க. கீதா அவங்க ரெண்டு பேரும் கார்ல வரதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. என்ன கீதா, ஆச்சரியமா இருக்கா? நீ தானே சொன்னா டைம் எப்பயும் ஒரே மாதிரி இருக்காதுன்னுட்டு. இப்போ நாங்கள் சூப்பராக முன்னேறிட்டோம். சரி, உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோ கீதா. அப்படி ஒரு பெரிய கேண்டில் பாக்ஸை கீதாக்கு கிஃப்ட் பண்ணிட்டு அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. கீதா அவங்கள பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தா.